PMC Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தமிழன்னையின் தாழ் பணிந்து வணங்குகிறேன். தியானமே மார்க்கம், தியானமே தீர்க்கம், தியானமே சொர்க்கம், தியானமே சுபீட்சம். 2024ஆம் ஆண்டு தமிழர் திருநாளையொட்டி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பொங்கல் பண்டிகை என்னும்போது இது தமிழர்களால் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை ஆகிறது. சூரியனை இறைவனாக கருதி தமிழர்கள் அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்த விழாவை கொண்டாடி வருகிறார்கள். இதற்கு உழவர் திருநாள் என்று கூட பெயர் உண்டு என்று சொல்லலாம். பொங்கல் பண்டிகையின் தோற்றம் எப்போது என்பது எப்போதும் ஒரு புதிராகவே இருந்து வந்துள்ளது. பொங்கல் பண்டிகையின் தோற்றம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் என்று ஒரு கூற்று கூறுகின்றது. அதே சமயம் இந்த பொங்கல் பண்டிகை 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே கொண்டாடப்படுகிறது என்று மற்றொரு கூற்றும் கூறுகிறது. சோழர் காலங்களிலே இந்த பண்டிகை புதியீடு எனும் ஒரு பெயரிலே கொண்டாடப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த புதியீடு என்ற சொல்லுக்கு சரியான அர்த்தம் உழவர்கள் அறுவடை செய்யும் நாள். இது உழவர்கள் தை மாதம் முதலாம் நாளிலே தமது அறுவடைகளை மேற்கொண்டு வருவதை குறிப்பிடும் நாளாக கருதப்படுகிறது. பொங்கல் பண்டிகை என்பது வேளாண்மையின் அடிப்படையிலேயே நிகழ்கிறது. உழவர்கள் தங்கள் வயலில் விளைந்த நெல்லிலிருந்து குத்தி எடுக்கப்பட்ட பச்சரிசியை பொங்கல் பானையிலிட்டு தோட்டத்திலே விளைந்த மஞ்சள், இஞ்சி போன்றவைகளை கரும்புடன் சேர்த்து அறுசுவையாக படைக்கும் இந்த நிகழ்வே பொங்கல் திருநாளாக கருதப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு சிலர் பொங்கல் தினத்தன்று புது பானையில் பொங்கல் வைப்பார்கள். மற்றும் சிலரோ வழக்கமாக தாம் உபயோகிக்கும் பானையிலேயே கொத்து மஞ்சளை கழுத்தோடு கட்டி குங்குமமிட்டு அதிலே பொங்கி அந்த திருநாளை கொண்டாடுவார்கள். பால் பானையிலிருந்து பொங்கி வழியும் போது வீட்டில் உள்ள அனைவரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி மகிழ்ந்து உரைப்பார்கள். பின்பு பொங்கலை தமது இஷ்ட தெய்வத்துக்கு படைத்து அனைவரும் உண்டு மகிழ்ந்து அந்த நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள். பொங்கல் பண்டிகையானது 4 நாட்களாக கொண்டாடப்படுகிறது.
போகி பண்டிகை அன்று மக்கள் காலையிலே குளித்துவிட்டு தமக்கு தேவையில்லாத பொருட்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து குவித்து அதை தீயிலிட்டு அன்று அந்த நாளை போகி பண்டிகை நாளாக கொண்டாடுவார்கள். அதைத் தொடர்ந்து பொங்கல் நாளன்று, இதை சர்க்கரை பொங்கல் நாள் என்று கூட குறிப்பிடுவார்கள். மிகவும் இனிப்பு மிகுந்த அந்த பொங்கலை தயார் செய்து அந்த பானை பொங்கி வழியும் போது அந்த வீட்டில் அனைத்து செல்வங்களும் நிறைந்து மகிழ்ந்து வழியும் என்ற ஒரு கொள்கையுடன் அந்த பொங்கலை அவர்கள் கொண்டாடி அந்த பொங்கலை இறைவனுக்கு படைப்பதோடு சூரியனை நோக்கி வணங்கி சூரியனை கடவுளாக நினைத்து அந்த பொங்கல் தினத்தை கொண்டாடுவார்கள். அடுத்து மாட்டு பொங்கல் தினம். இந்த தினத்திலே உழவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளை வழிபட்டு வணங்குவது ஒரு முறையாக கருதப்படுகிறது. குறிப்பாக மாடுகள் இருக்கும் தொழுவத்தை சுத்தப்படுத்தி மாடுகளை குளிப்பாட்டி அதை அலங்காரம் செய்து அந்த நாளை மிகவும் பெருமையாக மாடுகளுக்கு மரியாதை செய்வதன் மூலம் அந்த நாளை அவர்கள் கொண்டாடுவார்கள். இது எமது PSSM சாவகரான பத்ரிஜி அவர்களின் ஜீவகாருண்யத்தோடு ஒத்துப்போகும் ஒரு நிகழ்வாக அமைகிறது. அதாவது விலங்குகளை நோக்கிய எமது அன்பான ஒரு நடத்தை, அந்த விலங்குகளுக்கு நாம் கொடுக்கும் மரியாதை, அந்த விலங்குகளையும் ஒரு ஆன்மாவாக நாம் கருதி அவர்களையும் எமக்கு சமமாக நடத்தும் ஒரு நிகழ்வாக கூட நாம் இதை பார்க்கலாம். இந்த பொங்கல் தினத்திலே நான்காவது நாளான பொங்கலை காணும் பொங்கல் என்று கூறுவார்கள். இந்த பொங்கல் தினத்திலே பிரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த சந்தித்து மகிழும் ஒரு நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சகோதரிகள் தமது சகோதரர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் ஒரு நாளாக கூட இது கருதப்படுகிறது. இந்த நாளிலே இந்த நாளுக்கு கூட மேலும் சில பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கன்னி பொங்கல், காணு பொங்கல் என்று பல பெயர்களை இதை அழைப்பார்கள். இந்த நாளிலே மக்கள் அனைவரும் ஒன்று கூடி பல பொது இடங்களில் கூட மிகவும் மகிழ்வாக தமது நாளை கழிக்கும் ஒரு தினமாக இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. வடநாட்டில் இருந்து செய்யப்படும் அந்த ரங்கோலி கோலம் போல தமிழ்நாட்டிலும் பெண்கள் மிக அழகாக விதம் விதமான கோலங்களை இந்த பொங்கல் 3 நாட்களிலும் போடுவது வழமையாக இருக்கிறது. பொங்கலிலே கோலம் போடும் இந்த முறை இன்றும் கூட பல இடங்களில் தமிழ் பெண்களால் செய்யப்படுவது மிகவும் அழகாக வரவேற்கப்பட்டு வருகிறது. பொங்கல் என்றாலே கிராமங்களில் பல விளையாட்டு போட்டிகள் நடைபெறும். பொதுவாக காலங்காலமாக கபடி, உரியடி, மாட்டு வண்டி பந்தயம், ஏறு தழுவுதல் போன்ற பல விளையாட்டுக்கள் இந்த பொங்கல் தினங்களிலே பெரியவர்கள் முதல் சிறுவர் சிறுமியர் வரை பார்த்து மகிழும் வகையில் நடைபெற்று கொண்டாடப்பட்டு வருவது இந்த பொங்கல் தினத்தின் சிறப்பாக கணிக்கப்படுகிறது. தமிழில் பொங்கல் என்ற சொல்லுக்கு கசிவு அல்லது நிரம்பி வழிதல் என்ற ஒரு பொருள் கூறப்படுகிறது. பொங்கல் பானையின் மீது அரிசி பொங்கி வடிந்து விழுவது அந்த குடும்பத்திலே அனைத்து செல்வங்களும் மிகுதியாக நிறைந்து விழும் என்பதற்கு ஒரு சாட்சியாக அமைகிறது என்றொரு நம்பிக்கை பலரிடத்திலே நிலவி வருகிறது. இனியதோர் இந்த பொங்கல் திருநாளிலே உங்கள் மத்தியில் தமிழ் மழையில் உலா வருவதை நான் மிகவும் பெருமகிழ்வோடு நினைத்து மகிழ்கிறேன். இந்த வேளையிலே உங்களுடன் பொங்கல் சம்பந்தமான ஒரு சிறு கவிதையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தை பிறந்திட்டால் எமக்கு வழி பிறக்கும் என்றே மொழிந்திட்டார் முன்னோர். செழிக்கட்டும் அனைவரின் வாழ்வும், போகட்டும் வறுமையும் ஏழ்மையும், பொல்லாத காலங்களில் நில்லாத ஓட்டங்கள் பறந்தே பொசுங்கட்டும் போகி நெருப்பினில். எதிர்காலம் எனும் தேரை நம்பிக்கை எனும் கயிறு கொண்டே இழுக்கட்டும் எமது இளைய தலைமுறை, சிறக்கட்டும் அகிலத்தின் வாழ்வு முறை. சேற்று நிலத்தில் பாடுபட்டு எமக்கு சோறுடைக்கும் விவசாய தோழர்கள் புது வாழ்வு கண்டு மகிழ்வினில் திளைக்கட்டும், பொங்கலோ பொங்கல் என்றே மகிழட்டும். வெற்று கால்களோடு தெருவெல்லாம் சற்றும் செழிக்காமல் சளைக்காமல் என்று முளைத்திடும் மாற்றம் காணா தொழிலாளர் வாழ்வில் ஏற்றம் கூடும் காலத்தை இந்த தை தரட்டும். இருப்போர் மனங்களில் கொஞ்சம் ஈரமழை பொழியட்டும். இனிய தை இல்லாதோர் வாழ்வதனில் பெய்யட்டும் இனியதோர் செழிப்பு மழை. எமக்குள்ளே எம்மை தேடும் எளிமையான இனிய பயண பாதை எவர்க்கும் பொதுவான தியானம் ஒன்றே ஏற்றட்டும் எத்திக்கும் பொங்கலோடு. அன்பு உறவுகளே, இனிய உள்ளங்களே, பெருகட்டும் மகிழ்ச்சி உங்கள் மனங்களில். வாழ்த்துக்கள் இவ்வினிய தமிழ் திருநாளில். வீசட்டும் அன்னை தமிழின் கருணை மழை. அன்பான பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.